வணக்கம். neengal nallavar Nool Veli. khalil gibran Lebanon நாட்டை சேர்ந்தவர். இதில் khalil gibran எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் லெபனான் நாடு. கவிஞர், புதின ஆசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியர் என பன்முக ஆற்றல் பெற்றவர். இதில் கவிஞர், புதின ஆசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியர் என பன்முக ஆற்றல் பெற்றவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் khalil gibran. neengal nallavar கவிஞர் புவியரசு மொழிபெயர்த்த தீர்க்கதரிசி என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இதில் கவிஞர் புவியரசு மொழிபெயர்த்த நூல் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் தீர்க்கதரிசி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.